வணக்கம், இது ஐபிசி தமிழின் InraiyaAthirvu. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நாட்டிலே வரவு செலவு திட்டம் நாடாளுமன்ற வாசிப்பு நேற்றைய தினம் நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் பல்வேறு பேசுபொருள்கள் இதில் உருவாகி இருக்கிறது. மிக முக்கியமாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஸ்ரீதரன் சொல்லியிருக்கிறார், தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை தீர்க்காதவரை இந்த நாடு பொருளாதார ரீதியாக முன்னேற வாய்ப்பில்லை என்று சொல்லி. இன்னும் ஒரு பக்கம் பார்க்கிற போது சஜித் பிரேமதாசன் சொல்லியிருக்கிறார், மக்களுக்கான யதார்த்தத்தை இல்லாத ஒரு வரவு செலவு திட்டமாக இது இருக்கிறது என்று சொல்லி. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த வரவு செலவு திட்டத்திலே எப்படியான விடயங்கள் இங்கும் இடம்பெற்றிருக்கிறது, கடந்த கால ஆட்சியாளர்களை குறை சொல்லுகின்ற இந்த NPP அரசு எங்கெல்லாம் குறைவிட்டிருக்கிறது என்று பார்க்க வருகிற போது குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பாதுகாப்பிற்காக நானூற்று ஐம்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி இருக்கிறார்கள். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாதீட்டோடு ஒப்பிடுகின்ற போது பன்னிரண்டு பில்லியன் ரூபாய் அதிகமாக காணப்படுகிறது. நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. மக்களுடைய பிரச்சனைகள் ஒரு புறம், நாட்டினுடைய அரசு திணைக்களங்கள் கூட நட்டத்திலே இயங்குகின்ற ஒரு சூழல் இருக்கக்கூடிய நிலையில் நாட்டில் பாதுகாப்புக்காக தொடர்ச்சியாக இப்படியான தொகை ஒதுக்கப்படுவது என்பது எந்த அளவுக்கு பொருத்தமானது என்ற ஒரு கேள்வி சமூக ஆர்வலர்களாலும் சமூக ஊடகங்களிலும் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுப்பப்படுகிறது. இந்த நிலையில் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். பாதுகாப்புக்காக நானூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே சம நேரத்திலே நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தங்களுடைய பிரச்சனையை பேச வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்றத்திற்கு அனுப்பிய உறுப்பினர்களில் ஒருவர் நன்றாக தூங்கி இருக்கிறார். இவர் தூங்கியது மாத்திரமில்லாமல் தான் ஏன் தூங்கினேன் என்று சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். மிக மோசமான அரசியல் கலாச்சாரத்தை கொண்டவர்களாக ஈழத்தமிழர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எதை சொன்னாலும் நம்பிவிடுவார்கள் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக கூட அது மாறியிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பாதீடு தொடர்பாக பேச வேண்டிய ஊடகங்களும் பாதீடு தொடர்பாக பேச வேண்டிய ஆய்வாளர்களும் நேற்றைய நாளில் திசை திருப்பப்பட்டார்களா என்ற கேள்வியையும் எழுப்ப வேண்டியதாக இருக்கிறது. அதாவது ஒட்டுமொத்தமாக அர்ச்சுனா ராமநாதன் நித்திரை கொண்டது தொடர்பாக பேசக்கூடிய தலைப்பிடக்கூடிய நிலைமைக்கு நேற்றைய தினம் மாறியிருந்தது. இதனை அவர் சாதகமாக பயன்படுத்திக் கொண்டாரா? இது தமிழ் மக்களுக்கு ஒரு பாதகமா? இப்படியான கேள்விகள் எழாமல் இல்லை. நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விடயம், மக்களினுடைய வரிப்பணத்தில் மக்களினுடைய பிரதிநிதி என்று சொல்லி வாய்கூசாமல் பொய் சொல்லிக்கொண்டு சலுகைகளை அனுபவித்துக் கொண்டு அங்கே செல்பவர்கள் வெறுமனே சிற்றுண்டி சாலையில் வழங்கப்படுகின்ற சிற்றுண்டிகளை உண்பதற்காகவும் அரச நாடாளுமன்ற உறுப்பினருக்கான வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொள்வதற்காகவும் தான் இருக்கிறார்களா என்ற கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையிலே தான் இந்த விவகாரங்கள் தொடர்பாக சற்று விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய நித்திரைக்கு வழக்கம் சொல்லி இருக்கிறார். இது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்லது ஒரு சமூக யதார்த்தத்தை பேசுகின்ற விடயமா? ஏன் இன்னமும் அர்ஜுனா ராமநாதனை நித்திரை கொண்டதை கூட பெருமையாக சம்பவம் செய்துவிட்டார் அப்படி என்று சொல்லி பேசுகின்ற அளவுக்கு எங்களுடைய மக்கள் இவ்வளவு கீழ்த்தரமான அரசியல் தெளிவை பெற்றதற்கான காரணம் என்ன? இப்படியான நிறைய கேள்விகள் எல்லோரிடமும் இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக பார்க்க வேண்டிய இந்த விளைவுகள், குறிப்பாக அரசினுடைய வரவு செலவு திட்டத்தினுடைய நானூற்று ஐம்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் பாதுகாப்புக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட தொகையை விட இந்த ஆண்டு பாதுகாப்பிற்காக ரூபாய் பன்னிரண்டு பில்லியன் ரூபாய் அதிகமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த என்பிபியினுடைய தோழர்கள் என்று சொல்லுகின்றவர்கள், வடக்கில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சின்ன பொறிகளை போட்டால் அதனை மிகப்பெரிய அளவில் பேசக்கூடியவர்கள். நிச்சயமாக நாட்டிலே ஏதோ ஒரு விடயத்திலே தேசிய மக்கள் சக்தி அரசு ஒரு நகர்வுகளை மேற்கொள்கிறது, போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறது. அதற்காக எல்லா விதங்களிலுமே அரசை துதிப்பாடவோ அரசை கொண்டாட வேண்டிய நிலையிலேயோ நாங்கள் இல்லை. அரசு செய்கின்ற அந்த விடயங்கள் அது அரசினுடைய அரசாங்கத்தினுடைய கடமையாக இருக்கிறது. ஆனால் வரவு செலவு திட்டம் போன்ற விடயங்களில் தொடர்ச்சியாக மக்கள் எதிர்க்கின்ற அல்லது கேள்விக்குட்படுத்துகின்ற இந்த பாதுகாப்பு செலவினங்கள் தொடர்பான தொகையை குறைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற நிலையில் இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. வடக்கிலே இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கு ஒரு பில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருப்பதாக பெருமை பேசிக் கொள்ளுகின்றவர்கள் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது இந்த பாதுகாப்புக்கு. இதனை எப்படி நியாயப்படுத்தப் போகிறீர்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நிச்சயமாக ஜேவிபியினுடைய எம்டிபியினுடைய உறுப்பினர்கள் சலுகைகளை அனுபவிப்பதில்லை, குடும்பத்தோடு புகையிரதத்திலே பயணம் செய்கிறார்கள், வாகனங்களை பயன்படுத்தவில்லை, இப்படி அப்படி என்று சொல்லி பெருமை பேசுகின்றவர்கள் இந்த விவகாரத்தில் வீண் செலவினமாக பாதுகாப்புக்காக செலவிடப்படுகின்ற இந்த நானூற்று ஐம்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாயினை எப்படி எடுத்துக்கொள்வது? சமூக ஊடகங்களின் பக்கங்களில் ஒன்றிலே ஒரு பதிவு ஒன்று காண கிடைத்தது. அதிலே ஏன் ஒரு ஜேவிபியினுடைய ஒரு தோழர் கேட்கிறார், ஏன் இவ்வளவு ஒதுக்கி இருக்கிறீர்கள், நாங்கள் ஏதாவது இந்தியா மீது படையெடுக்கப் போகிறோமா என்று சொல்லி நகைச்சுவையாக கடந்து போனாலும் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி, மக்களுடைய வரிப்பணம் எதற்காக எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதுதான். இந்த நிலையில் இந்த அரசினுடைய இந்த நகர்வை எப்படி எடுத்துக்கொள்வது என்பதுதான் தெரியவில்லை. சுமார் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான படையினரை கொண்டிருக்கக்கூடிய இந்த நாடு தேவையற்ற செலவினமாக இதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக வடக்கிலே அளவுக்கு அதிகமான இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கிலே இருக்கக்கூடிய மக்கள் இராணுவ பிரசனத்தை அகற்றுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கு இராணுவத்தையும் பாதுகாப்பு பிரிவுகளையும் பராமரிப்பதற்காக நானூற்று ஐம்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய முக்கியமான விடயமாகும். குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாட்டினுடைய செலவினங்களில் பத்து விதமான செலவினம் இந்த பாதுகாப்பு தரப்புக்கு செலவழிக்கப்படுகிறது. இப்படியாக இருக்கக்கூடிய நிலையிலே தான் பாதுகாப்பு அமைச்சுக்கும் பாதுகாப்பு செலவினங்களுக்கும் இப்படியாக ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள் என்கிற போது நாட்டிலே தமிழ் மக்களினுடைய பிரதிநிதியாக தன்னை அடையாளப்படுத்தக்கூடியவர் அண்மையில் புலம்பெயர் நாடுகளுக்கெல்லாம் சென்று அங்கே இருந்து தமிழ் தேசிய அரசியலை பேசுகின்ற ஒவ்வொருவரையும் தூற்றியவர், ஜெனீவாவில் நடக்கின்ற நடைமுறைகளை பற்றி கேலிக்குட்படுத்தியவர். இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஓய்வு பெற்ற நீதவான் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் வடமாகாண சபை தேர்தலில் போட்டியிடப் போகிறார் என்ற ஊகங்களை வைத்துக் கொண்டு அந்த நீதிபதியை இன்று வரை அவரும் அவருடைய ஆதரவாளர்களும் சேர்ந்து கொச்சைப்படுத்துவதும், அவருக்கு இது தொடர்பான தெளிவில்லை, அவருக்கான இதுக்கான தகுதி இல்லை, அர்ச்சுனா ராமநாதன் ஒருவருக்கு இந்த தகுதிகள் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லியும் பேசுகின்ற ஆதரவாளர்களையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பான கருத்துக்கள் இடம்பெறுகிற போது, ஜனாதிபதி பேசிக் கொண்டிருக்கிற போது உறங்கிவிடுகிறார். அவர் தெளிவாக விரிவாக ஒரு விளக்கத்தை விளங்குகிறார். அதாவது வடக்கிற்கு இந்த முறை பிச்சை போடப்படவில்லை, அதனால் நான் உறங்கிவிட்டேன் என்று சொல்லி. ஆனால் நாட்டு மக்களினுடைய வரிப்பணம் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் பாதுகாப்புக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? இப்படியான ஒரு சூழலில் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் மக்களினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி உறங்கிக் கொண்டிருப்பது எந்த அளவுக்கு பொருத்தம்? ஏனென்று சொன்னால் அரசனுடைய பாதுகாப்பு இயந்திரங்களால் தான் தொடர்ச்சியாக இன்று வரை தமிழ் மக்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. ஒன்று, அதிக பிரசன்னத்தை கொண்ட இராணுவம் வடக்கிலே மக்களுடைய காணிகளிலே இருக்கிறார்கள். அதே போல இராணுவ புலனாய்வு அச்சுறுத்தல்களில் தமிழ் மக்கள் இன்னமும் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான நிலையில் வரவு செலவு திட்டத்தில் இவ்வளவு பெரிய தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இங்கு ஒரு பக்கமாக தான் நித்திரை கொண்டதற்கு விளக்கம் சொல்லுகிறார் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர். இதுதான் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதிலும் அவர் வழங்கி இருக்கக்கூடிய விடயம், தான் நித்திரை கொண்டதற்காக அவர் வழங்கி இருக்கக்கூடிய விளக்கம் தான் எங்கு ஒரு பேசுபொருள் என்றே சொல்லிக் கொள்ளலாம். இந்த தடவை வடக்கு மாகாணத்திற்கு பிச்சை இல்லை, ஜனாதிபதி அவர்களின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டிருக்கிறது, அதில் நான் பார்த்திருக்கிறேன், அதனால இதில் எதுவுமே இல்லை என்பதனால் நான் நித்திரை கொண்டு விட்டேன் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். இதனை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வது? இன்னமும் இவரை சுற்றி ஒரு கூட்டம் தமிழ் தேசிய அரசியலை தாங்கி பிடிக்கின்ற தூணாக காட்டிக்கொள்வதும், ஒரு சில தமிழ் மக்களினுடைய உயிர் மூச்சாக தா இவர் இருப்பதாகவும் முகநூல் பந்திகளிலே எழுதி கொண்டிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு பொருத்தம் என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஏன் இந்த விவகாரம் பேசப்படுகிறது என்று சொன்னால், இப்போது இருக்கக்கூடிய விடயம் அர்ச்சுனா ராமநாதன் நித்திரை கொண்டது மாத்திரம் பிரச்சனை இல்லை. நாட்டினுடைய அரசு நிறுவனங்கள் பாரிய நஷ்டமடைந்திருக்கக்கூடிய நிலையில் பாதுகாப்புக்காக நானூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கிவிட்டு அக்கால சிரிப்பிடுவதை எந்த அடிப்படையில் ஏற்றுக்கொள்வது? குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இலங்கையினுடைய நிதி அமைச்சு வெளியிட்டிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மிட் பிசிக்கல் மேனேஜ்மெண்ட் ரிப்போர்ட்டினுடைய தரவுகளின் அடிப்படையில் இலங்கை மின்சார சபையானது ரூபாய் பதிமூவாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் நஷ்டமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீலங்கா விமான சேவைகள் நிறுவனத்திற்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரத்து நாற்பத்தி ஒரு மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. அரச பொறியியல் கூட்டு தாபனத்திற்கு ரூபாய் இருநூற்று நாற்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. அரசு மரக்கூட்டு தாபனம் ரூபாய் எழுபத்தி மூன்று மில்லியன் நட்டமடைந்திருக்கிறது. மத்திய பொறியியல் ஆலோசனை நிறுவனத்திற்கு ரூபாய் பதினைந்து மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது.
தேசிய பண்ணை விலங்குகள் அபிவிருத்தி சபைக்கு ரூபாய் பதினான்கு மில்லியன் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. இலங்கை அரசு பெருந்தோட்ட கூட்டு தாபனத்திற்கு ரூபாய் நாற்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல ஜனதா தோட்ட மேம்பாட்டு சபைக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து மில்லியன் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. இலங்கை முந்திரி கூட்டு தாபனம் ரூபாய் மூன்று மில்லியன் நட்டம் அடைந்திருக்கிறது. சுயாதீன தொலைக்காட்சி நிறுவனம் ரூபாய் எழுபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் நட்டத்தை சந்தித்திருக்கிறது. ஸ்ரீலங்கா ரூபவாகினி கூட்டு தாபனத்திற்கு ரூபாய் நூற்று அறுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. இலங்கை ஒலிபரப்பு கூட்டு தாபனத்திற்கு ரூபாய் முப்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. லங்கா சதொச நிறுவனத்திற்கு ரூபாய் இருநூற்று நாற்பது மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. அரச அச்சுக்கூட்டு தாபனத்திற்கு ரூபாய் அறுபத்தி ஒரு மில்லியன் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. இலங்கை கடத்தொழில் கூட்டு தாபனத்திற்கு ஒரு மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. இலங்கை மீன்பிடி துறைமுக கூட்டு தாபனம் ரூபாய் இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. இலங்கை அரசுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஹோட்டல் அபிவிருத்தி நிறுவனம் ரூபாய் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் நட்டத்தை சந்தித்திருக்கிறது. லங்கா சர்க்கரை நிறுவனம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு மில்லியன் ரூபாய் நட்டமடைந்திருக்கிறது. இப்படியான ஒரு நிலைமை இருக்கக்கூடிய நிலையில் இந்த நட்டங்களை சீர் செய்து மக்களுடைய வரிப்பணத்தை சரியாக பயன்படுத்துவதற்கான பொருளாதார திட்டங்களை முன்வைப்பது அரசினுடைய கடமையா, அல்லது தேவையற்ற விதமாக அதிகளவான இராணுவத்தையும் படைகளையும் பாதுகாப்பு செலவினங்களையும் செய்வதும் வடக்கிலே வாழக்கூடிய மக்களினுடைய விருப்பின்றி இராணுவ பிரசன்னத்தை அதிகரித்து வைப்பதும் தான் இந்த அரச தரப்பினுடைய சேவையாக இருக்க போகிறதா என்ற கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான பதில்களை யார் சொல்ல போகிறார்கள் என்ற கேள்வி இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கேள்விகளை கேட்க வேண்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு பாயும் தலைவனையும் தந்திருந்தால் நான் நீட்டி படுத்திருப்பேன் என்று சொல்லுவது எந்த அளவுக்கு பொருத்தமான அரசியலாக இருக்கும்? நிச்சயமாக இது ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு மாத்திரமாக குறிப்பிடப்படவில்லை. வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குமான விடயமாக இருக்கிறது. தமிழ் தேசிய அரசியலை நீங்கள் கொண்டு நகர்த்துகிறீர்களா? இல்லை. தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்கிறீர்களா? இல்லை. இப்படி இருக்க நாடாளுமன்றத்திலாவது இந்த மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் பேசுவீர்கள் என்று பார்க்கிற போது இப்படியாக உங்களுடைய சலுகைகளை பேசுவதும் எனக்கு வீடு கிடைக்கவில்லை என்று பேசுவதும் இப்போது நீட்டிப்படுக்க தலையணைதான் தேவை என்று சொல்லுவதும் எந்த அளவுக்கு பொருத்தமானதாக இருக்கும்? எவ்வளவு இழிவான அரசியலை நோக்கி நாங்கள் நகர்த்தப்பட்டிருக்கிறோம் என்பதை மக்களாகிய நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நான் உறவுகளை நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.